ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு எங்கே கிளம்பியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு சர்டிஃபிகேட் வாங்கணும். அதனால தான் பாப்பா பற்றி நான் காட்டுறேன். பாப்பா சர்டிஃபிகேட் வாங்க போகலாமா?
குட்டி தங்கம்.
முக்கியமாக பாருங்கள், பாப்பாவோட அவுட்ஃபிட் பாருங்கள். பாப்பாவோட ஷர்ட், அதாவது பாவாடை சட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாப்பாவோட பாவாடை சட்டை கை வலிக்குது அம்மா, நிறைய இப்படியே வச்சு நிற்குது. அவர் காலை வச்சு நான் அடிச்சு அடிச்சு விளாண்டுக்கிறாரு. அதனால தான் பிடிக்க முடியல.
தங்கம் என்னக்கி
ஐயோ ஐயோ எம்மா எம்மா அப்பா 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 அப்பா, என் தங்கம் என் தங்கம் இது.
போலாமா?
போகலாம். சர்டிஃபிகேட் வாங்கிக்கினேன்.
ம்.
நேற்றே போய் வாங்கிருக்கலாம். ஏன்னா எப்படி போகிறது, இன்னொரு நாள் போய்க்கலாம், டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். உழவர்கரை நகராட்சிக்கு போய் சர்டிஃபிகேட் வாங்கணும். 45 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போகலான்னு 46 நாளே ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி போகலான்னு தான் நினச்சோம். சரி பொறுமையாக போய்க்கலாம், உடனே இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு 50 நாள் இருக்கும். இன்னைக்கு போய் வாங்குவோம். ரம்யாவும் தான் நம்ம கூட வரா.
போலாமா?
இன்னும் மேடம் மேக்கப் போட்டுக்கிறாங்க.
நானும் ரெடி ஆயிட்டேன்.
ரம்யா ரெடி ஆயிட்டியா?
ம். ரெடி ஆயிட்டேன்.
என்ன ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ் போடுறீங்க போல.
ஆமா, மேட்சிங் மேட்சிங்.
ஆமாம், நாங்கள் ஒரு 2 செட்டு ஒரே மாதிரி வச்சுக்கிறோம். வாயா ரம்யாங்க,
வேற
இங்க வா. வெக்கம் வெளியில
வா வா.
எப்படி ரம்யா?
நல்லா இருக்கிறோமா?
ஒரே சட்டை நல்லா இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கா சொல்லுங்க. பாப்பாவுக்கு ஒரே போடலாம்.
விநாயகி.
ஆனால் இந்த மாதிரி எப்படி எடுக்கிறது பாப்பாவுக்கு?
நாங்க மூணு பொண்ணு.
ஆயம்மா வேலைக்கு போகிற மாதிரி இருக்குது, ஒரே மாதிரி.
போலாமா?
போலாமா?
போலாம் போலாம்.
ஆ தங்கம் உட்காந்து வேடிக்கை பார்க்குது. தீனா வாங்கிட்டியா?
ரெண்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
2 காப்பி கொடுப்பாங்க. நம்ம எத்தனை காப்பி கேட்டாலும் கொடுப்பாங்க.
அப்போல்லாம் வந்து தமிழில் தான் போட்டு கொடுத்தாங்க. இப்போலாம் வந்து இங்கிலீஷ்லேயே டைப் அடிச்சு கொடுத்துறாங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்குது சர்டிஃபிகேட்.
ஒரு வேலை வந்து வாங்கிட்டா அப்பா அலைச்சல் பழப்பு.
இது வாங்குறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 45 நாள், அதுக்கப்புறம் ஒரு 45 நாள், மறுபடியும் ரெண்டு டைமாக வந்து போவோம்.
ஆமாம். ம்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது இவ்வளோ தூரம் வந்து போடுறது.
அவ்வளோதானா?
அதான் சாப்பிடணும் போய் போல.
போலாமா? சரி போலாமா ரம்யா? வா போலாமா? விண்ணே
விநாயகி போமா?
போலாமா?
போமா.
விநாயகி என்ன என்ன சிரிச்சின்னு ரொம்ப அட்டகாசம் பண்ணுகிற? உனக்கு சர்டிஃபிகேட் வாங்க இவ்வளோ நாள்.
அம்மா டப்பாஸ் பண்றா. நான் போயிட்டு
பிரியாணி சாப்பிடுறதுக்கு
பிரியாணி 170 ரூபாயா? சாப்பிட்டு எவ்வளோ வேணா வாங்கி சாப்பிடலாமா?
அப்புறம் நான் ரெண்டு பிரியாணி வாங்கி மூணு பேர் சாப்பிட வேண்டியதான். பிரியாணி 65, இங்கே ஒரு பிரியாணி.
ஒரு கட்டு கட்டுறா இன்னைக்கு.
எனி டைம் பிரியாணி கட்டு கட்டின்னு தான் இருக்கிறீங்க.
வேற நானே சாப்பிடுறது அவர் கை நீட்டுக்காரு. சீக்கிரம் சாப்பிட்டு யாருன்னா விநாயகர் வாங்கிக்கோங்க.
நான் வச்சுக்கிறேன்.
சீக்கிரம் சாப்பிட்டு விநாயகர் வாங்க.
போலாம்.
சப்பல் வாங்குறேன், சைஸ் 8. எனக்கு இல்லை, அம்மாவுக்கு. நேற்று ஹேண்ட்பேக் வந்து பீச்சுக்கு போகும்போது வாங்கி கொடுத்துருவேன். சப்பல் வாங்க டைம் இல்லை, அதனால இங்கே வந்து சர்டிஃபிகேட் வாங்க வந்துடுவோம். இல்லை அப்படியே சப்பல் வாங்கி போகலான்னு சொல்லிட்டு சப்பல் பார்த்துட்டு இருக்கோம். கடைசி டைம் சப்பல் செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறோம். வெயிட் பண்ணுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால பார்த்தீங்கன்னா ரம்யா வந்தோடனே வீடு பெருக்கிட்டு வீடு கழுவி தொடச்சிட்டு அழகாக சாமி படைச்சிட்டா. அம்மா சப்பல் அழகாக இருக்கா? வாங்கிட்டு வந்தானே, உனக்கு பிடிச்சிக்குதா? அந்த பேகு சப்பலும் தனித்தனியாக வாங்கிட்டு வந்தா. அன்றைக்கி போகும்போது சப்பல் வாங்க முடியல, டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு போகும்போது எடுத்து போனா போட்டு போ, மாற்று அந்த பேக் ஃபஸ்ட்டு.
ம், சரி.
சரி, என்ன சமையல் இருக்கியா?
காரக்குழம்பு.
என்ன குழம்பு? ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமைன்றதுனால கார குழம்பு வைக்குது எங்கள் அக்கா.
காரக்குழம்பு.
கார குழம்புலாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம். ம், பிடிக்கும். அதில் காரக்குழம்புல உப்பு நிறைய போட்டு வைக்க போகிறோம். சும்மா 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 என்ன குழம்பு வைக்க சொல்கிறீங்க?
ஏன்
எனக்கும் வந்து நீங்களா சமைச்சு சாப்பிடணும்னு எனக்கு ஆசை இருக்காதா?
நாங்கள் சமைச்சு தரணும் உனக்கு ஆசையாக இருக்குதா?
ஆமாம்.
சரி, நான் சமைச்சு தர மாட்டேன் சொல்லு. உனக்கு நூடுல்ஸ் செஞ்சு தருவேன், ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு தருவேன். குழம்பு தான் அவ்வளோ உன் கைப்பக்குவம் வராது ரம்யா எனக்கு. நீ அழகாக செய்வ குழம்பு.
ம். நான்
உண்மையாக அந்த கைப்பக்குவம் எனக்கு வராது. கார குழம்பு, சாம்பார், எவ்வளோ கார கத்திரிக்காய் கார குழம்பு என்னாலும் மறக்கவே முடியாது. எவ்வளோ டேஸ்ட்டாக செய்வ நீ.
செய்வேன். ஆனால் அது எனக்கும் ஆசை இருக்காது. நீங்களா செஞ்சு சாப்பிடணும். என் கையாலே சாப்பிட்டு சாப்பிட்டு பிடிக்கவே மாட்டுது தெரியுமா?
ஓ, உன் கையால் செஞ்சு சாப்பிட்றது எங்களுக்கு பிடிக்கலையா?
எனக்கு பிடிக்க மாட்டுது.
நீ செஞ்சு சாப்பிட்றது உனக்கு பிடிக்கலையா?
நல்லா தான் செய்வேன்.
ஆனால் நீ சாப்பிட்டா உனக்கு பிடிக்க மாட்டுதா?
ஆமாம், பிடிக்க மாட்டுது.
எங்களுக்கு பிடிச்சிக்குது, எங்களுக்காக.
ம்.
நான்லாம்
எனக்கோசரம் நான் செஞ்சாங்க போங்க உங்க பேச்சுக்கா.
என் பேச்சுக்கு ஆமாம் ரம்யா. தக்காளி, கொத்தமல்லி வந்து குழம்பு கொச்சிட்ட பிறகு தான் ரம்யா போடணும். இப்பயே போடுறேன். சீக்கிரம் ரெடி பண்ணு. நாளைக்கு நான் வச்சு தரேன்னா குழம்பு.
ஆ.
இல்லை இல்லை, நாளைக்கு நூடுல்ஸ் செஞ்சு தரேன்.
ம்.
நூடுல்ஸ் வேணாம், உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு. நாளைக்கு வந்து ஸ்பெஷலான டே, உனக்கான டே, என்ன செஞ்சு தருவேன்?
எல்லாமே பிடிக்கும் எனக்கு.
எல்லாம் மேலே எதனா ஒன்று சொல்லு. உன் சீரியஸாக சொல்கிறேன், செஞ்சு தரேன்.
ஆ. சீரியஸாக எனக்கு என்ன பிடிக்கும்? பிடிக்கும்னு எல்லாமே தான்.
ஃப்ரைட் ரைஸ் நான் நூடுல்ஸ் நல்லா செய்வேன்ல.
நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம், எக் ரைஸு.
சரி, நூடுல்ஸ் செஞ்சு. எக் ரைஸ் வேணாம்.
நூடுல்ஸ் செஞ்சு தரணுமா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ரம்யாக்காக நான் நூடுல்ஸ் செய்கிறேன். ஓகே ஓகே.
ஓகே.
அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்த சப்பல் இது. நான் அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சைஸ் பார்த்தீங்கன்னா 7. இதுதான் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன்.
உனா என்ன பண்ணிட்டு இருக்க?
அங்கே போய் வாங்கிட்டு வந்தல ஸ்லிப்பரு, அதை காமிச்சிட்டு இருக்கேன்.
ஆமா,
நல்லா இருக்காதுன்னா
சூப்பரா இருக்கு.
அடுத்த முறை போனால் இதோட சூப்பர்.
உன் காலுக்கு பொருத்தமா
உன் காலுக்கு இதெல்லாம் உன் கை விரலுக்கே பத்தாது இதெல்லாம். நீ போட்டு பார்க்குறியா?
உள்ளே
உன் கை விரலுக்கே இதெல்லாம் பத்தாது தீனா. 7 என் காலுக்கே இது பத்தலைன்னா பார்த்துக்கியா. இரு நான் போட்டு பார்க்குறேன். கையடா.
கை பாரு,
கைக்கே போக மாட்டுது.
தீனா
4 விரல் இது கூட.
இது பாரு,
தீனா கடைக்கா போகிற?
ம்
எனக்கே பார்த்தீங்கன்னா பத்த மாட்டுது.
அப்பளம் வாங்கி வந்துட்டேன்.
அப்பளம் வாங்கிட்டு வர வேலை கொடுத்தது ரம்யா.
நான் போக மாட்டேன் சொல்லிட்டு மறுபடியும் அவரே தான் கடைக்கு போகணும். இப்போ
ஆ போவேன், நான்லாம் போக மாட்டேன். எத்தனை வாட்டி ஒரு மனுஷன் கடைக்கு போவான் சொல்லு?
அதே ஒரு 3 எக்கு வேண்டாம்.
இங்கா
முட்டை
முட்டை வாங்கிட்டு வர சொல்லுது.
எக்கா என் காலை இங்குன்னு.
இங்கு பேனாவில் ஊற்றுற இங்கா.
உனக்கு வந்து ரம்யா அப்பளம், உனக்கு முட்டை, எனக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வாங்க.
இது என்னடா ஒரு சாப்பாடு பிஸ்கெட் கேக்குது.
பிஸ்கெட் தான் ரம்யா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, நீ தான் கடைக்கு போகணும்.
நான்லாம் போக மாட்டேன், நான் குழம்பு வைக்க போறேன்.
குழம்பு வைக்க போறியா? என்ன குணா,
சொல்லுதுண்ணா. இது என்ன, இதில் என்ன இருக்குது சொல்லுதுண்ணா?
என்னது?
இதில் என்ன இருக்கும்? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரூட், 3 ஃப்ரூட் பிடிக்கும். இதை காட்டிட்ட பிறகு எனக்கு
ஏன் கம்மல்லாம் அவுத்து வச்சிட்டேன்?
அப்புறம் பெருசாக இருக்குல்ல, சரி எங்கன்னா போனால் வந்தால் போட்டுக்கலாம்.
ம்
சின்னதாக எடுக்கணும். அது வேற குத்துது கம்பல். பாப்பா வேற தூக்கம்லாம் பிடிச்சி பிடிச்சி கம்பலை இழுக்கிற, ரொம்ப காது வலி எடுத்துக்கிச்சு.
எல்லாரும் கமெண்ட்ல நிறைய பேர் சொன்னாங்க, பெருசாக கம்மல் போடாதீங்க, சின்னதாக வாங்கி போடுங்கன்னு சொல்லிட்டு.
சின்னதாக எடுத்துக்கணும் கம்பல்.
எடுக்கணும் கம்மல்.
அது மாதிரி இப்போ என்ன ஃப்ரூட்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச அந்த 3 ஃப்ரூட் சொல்கிறேன். தரட்டுமா?
ம்
இது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஆமா,
அதான் என்னன்னு காமி. சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சப்போட்டா, மாம்பழம் 3 தான் பிடிக்கும். பாரு எவ்வளோ உள்ள எவ்வளோ ஈரமாக இருக்குது. சில பேர் அரிசியில் போட்டு பழுக்க வைப்பாங்க.
ம்
பழுத்துத்துனா வச்சுக்க அரிசி உள்ளே போயிடும். இது மாதிரி காற்று வராமல் என்னால் 2 தான் வாங்கிட்டு வந்தாங்க அப்பா.
இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ம்
அதிகமாக வாங்கிட்டு வர மாட்டாங்க. இது எனக்கு மட்டும் வாங்கிட்டு வருவாங்க. பழுத்துட்டு மேலே காயாகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காயா இருக்குதா? ஆனால் உள்ளே பழுத்துது.
இன்னும் ஒரு 2 டைம், இன்னும் ஒரு நாள் வச்ச பழுத்துருன்னு நினைக்கிறேன்.
வைக்க பாப்பனா
இன்னும் ஒரு நாள் வச்ச பழுத்துரும்.
சாப்பிடணும் மாதிரி ஆசையாக இருக்குது.
குணா அந்த சர்டிஃபிகேட் வாங்க போகணுமே.
சரி 2 நாள் வச்சு வைக்கிறேன், பழுத்தான்னு பார்ப்போம். நான் சொல்லு, கஷ்டம்தான்.
எவ்வளோ ப்ரொசீஜர் பார்த்தியா?
நாங்கள் என்ன பெரிய தப்பு பண்ணனா, தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே பண்ணுங்க. எங்கே போனாலும் பேனா எடுத்துகிட்டு போங்க. அது எல்லாரும் பண்ணி தானே நினைக்கிறேன். நாங்கள் தான் மிஸ் பண்ணிட்டோம். இங்கே ஒரே ஒரு பெல்லு மட்டும் பிங்க் கலரில் கொடுத்தாங்க ஒரு சீட்டு. இது மட்டும் 45 நாள் கழிச்சுட்டு எடுத்தாந்து கொடுங்க அப்படின்னு. நாங்கள் அது மட்டும் தான் எடுத்து போனோம். அதுக்கே இன்னொரு விஷயம் கேளுங்க. கரெக்டாக ஒரு எத்தனை கிலோமீட்டர் தினம் இருக்கும் நீ போயிட்டு ரிட்டர்ன் வந்தது?
ஒரு 8 கிலோமீட்டர், ஆஹா 5 கிலோமீட்டர் இருக்கும்.
5 கிலோமீட்டர் போயிட்டு பிறகு வண்டியில சொல்கிறோம் ஐயோ அப்படின்னு. பத்தி நல்லா என்ன கேட்டாரு, என்னன்னு கேட்டாரா? கம்முன்னு இருந்தேன். சீட்டு தானே வந்து வச்சிட்டேன். ஆமாம் நானே ஒரு நிழலாக ஒரு மரத்தில் வந்து எங்கள் ரெண்டு பேரும் இறக்கி விட்டாங்க. அதுக்குள்ளே போய் எடுத்துன்னு வந்தார், வீடு பக்கத்தில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் அந்த சீட்டை எடுத்துன்னு வந்தார். எங்களுக்கு டபுள் வேலையாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த சீட்டை எடுத்துகிட்டு நாங்கள் போனோம். போயிட்ட பிறகு இன்னொரு செக்கு கொடுத்தாங்க, அதை ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னு. நாங்கள் இது கொடுத்த உடனே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சி தான் பெண்ணுக்கு இன்னும் எடுக்காமல் போயிட்டோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு தான் வேலை, நிறைய பேர் வச்சு எழுதியிருந்தாங்க. யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல. பெண்ணுக்குன்னே ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்கன்னா.
ஆமாம்,
அரை மணி நேரம். அப்புறம் ஒரு சிஸ்டர் கிட்ட எழுதுற வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்க கிட்ட எழுதி எழுதுனேன்.
எனக்கு வந்த டென்ஷனுக்கு ஒரு பாக்ஸ் பென் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துடலாமான்னு நினச்சேன்.
அதுக்கப்புறம்
யாருக்கிட்டையும் பென் இல்லாமல் எல்லாருமே நின்றுட்டு தான் இருக்காங்க.
நாங்களும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அந்த மாதிரி இடத்துல பெண் எடுத்துன்னு போகாது.
அதான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். நம்ம போகும்போது நம்ம எடுத்துன்னு போகாமல் போயிட்டோம்.
ஆமாம் தீனா, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அங்கே போகும்போது. அது ஃபர்ஸ்ட் டைமும் அதே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு சீட்டு கொடுத்தாங்க. அதை ஃபில்லப் பண்ணி அதோட பாப்பா நேமு, பாப்பா பேர், பாப்பாவோட பர்த்டே, அதோட பதிவு என்ன, அந்த மாதிரிலாம் கேட்டு எழுதணும். அதில் எங்களோட கையெழுத்து, அட்ரஸ் அது மாதிரிலாம் எழுதி கொடுத்துட்டு அந்த சீட் கொடுத்த உடனே அது க்ரீன் கலரில் இருக்கும் அந்த சீட்டு. பிங்க் கலர் சீட்டு நம்மகிட்ட கொடுத்துருவாங்க, அதெல்லாம் வாங்க மாட்டாங்க. அந்த க்ரீன் கலர் சீட் கொடுத்துட்டு பிறகு எங்களுக்கு வந்து 2 காப்பி கொடுத்தாங்க பாப்பாவோடைய Birth certificate. அது நாங்கள் வந்து என்ன சொல்லுவாங்க இதுனா என்ன பண்ணுவாங்க நீ சொன்னியே, லேமினேஷன் பண்ணணும்.
லேமினேஷன்.
அதுக்கு வந்து ரெண்டுத்தையுமே பண்ணிக்கணும். ஏன்னா ஒன்று தொலைஞ்சா ஒன்று வச்சுக்கணும் இல்லையா, அதனால 2 காப்பி. நம்ம எத்தனை காப்பின்னு வேணும் எழுதி கீழே கொடுத்தா அவங்க கொடுத்துருவாங்க. நான் 2 காப்பி கேட்டேன், 2 காப்பி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. வா, இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாப்பா அது வந்து வாங்கி இன்னும் பாப்பாவுக்கு வளர்ந்தா ஆதார் கார்டு மட்டும் எடுக்கணும். ஆதார் கார்டு பேங்க் புக்கு வளர வளர அப்படியே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ஓப்பன் பண்ணணும். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் போகும்போது எல்லாம் கும்பலாக போனால அந்த அவ்வளோ களைப்பு இருந்து அவ்வளோ தெரியல. லீனா பாய் சொல்லிடலாமா?
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.
பாய்.
<laughs>